Sivagangai மாவட்டம் மடப்புரத்தில் காவல்துறை விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர் உயிரிழந்ததை கண்டித்து கிராம மக்கள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுப்பிரமணி வழங்க கேட்கலாம். சுப்பிரமணி, தற்பொழுது இளைஞர் உயிரிழந்ததை கண்டித்து தற்பொழுது அங்கு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. அதாவது மதுரை மாவட்டம் திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் வந்து சிவகாமி, இவரது மகள் வந்து நிக்கி. இவர்கள் இருவரும் வந்து கடந்த வெள்ளிக்கிழமை அன்று சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு சாமி தரிசனத்திற்காக வந்துள்ளனர். இது சிவகாமி நடக்க முடியாதவர் என்பதால் அவரை வந்து வீல் சேரில் அழைப்பதற்காக கோயிலில் உள்ள வீல் சேருக்கு வந்து உதவி கேட்டுள்ளனர். இதனையடுத்து அங்கு காவலாளியாக பணிபுரியக்கூடிய அஜித் என்பவர் வீல் சேர் எடுத்து கொண்டு வந்து வழங்கியதுடன் இது இவர்கள் ஓட்டி வந்த காரையும் கார் பார்க்கிங் பகுதியில் கொண்டு போய் நிறுத்தியதாக கூறப்படுகிறது. நிறுத்திவிட்டு சாவியை வழங்கிய பின்னர் இவர்கள் சாமி தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் காருக்கு சென்ற பொழுது காரில் வைக்கப்பட்டிருந்த கட்டப்பையில் 9.5 சவரன் நகை வந்து திருடு போனதாக கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக அந்த காவலாளி அஜித்திடம் வந்து இவர்கள் இருவரும் கேட்டதற்கு அவர் முறையான பதிலளிக்கவில்லை என கூறப்படும் நிலையில் இந்த நிக்கி வந்து திருப்புவனம் காவல் நிலையத்தில் வந்து இது சம்பந்தமாக புகார் அளித்துள்ளார். இதனை அடுத்து வந்து தனிப்படை காவல்துறையினர் வந்து இந்த காவலாளி அஜித்தை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. விசாரணையின் போது வந்து காவலர்கள் தாக்கியதில் அஜித் வந்து உயிரிழந்ததாக கூறப்படும் நிலையில் அவரது உடலானது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் உடலியல் கூறிற்காக வைக்கப்பட்டுள்ளது. இதனை அறிந்த அந்த அஜித்குமாரின் உறவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு நேற்று இரவு நள்ளிரவு வரை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் வந்து சம்பந்தப்பட்ட காவலர்களை மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையும் விடுத்ததுடன் இந்த காவலர்கள் மீது கொலை வழக்கானது பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் வந்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனையடுத்து வந்து இன்று காலை வந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆதித் ராவத் வந்து அந்த 6 காவலர்களையும் பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டதுடன் முழுமையான அதாவது திறந்த விசாரணைக்கும் உத்தரவிட்டிருந்தார். இதனை அடுத்து வந்து இந்த விசாரணையானது நடைபெற்று வரும் நிலையில் தற்சமயம் வந்து அந்த காவலர்கள் மீது வந்து கொலை வழக்கு பதிவு செய்து மேலும் பாதிக்கப்பட்ட இந்த அஜித்குமாரின் குடும்பத்தினருக்கு அரசு சார்பில் உதவி அளிக்க வேண்டும் என கோரியும் அந்த பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள், அதாவது மடப்புரம் அவர் வாழ்ந்து வரக்கூடிய மடப்புரம் கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் வந்து தற்சமயம் வந்து கடைகளை அடைத்து அந்த இறப்பிற்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தின் காரணமாக மடப்புரம் கிராமம் முழுவதும் வந்து கடைகள் அடைக்கப்பட்டு ஆட்கள் நடமாட்டமின்றி காணப்படுகிறது. மேலும் வந்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தி மீண்டும் வந்து உறவினர்கள் அனைவரும் திருப்புவனம் காவல் நிலையத்தில் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுப்பிரமணி.